தமிழ்நாடு எப்பேற்பட்ட ஒரு அமைதி பூங்கா தெரியுமா? இந்த அமைதி பூங்காவினுடைய அமைதியை சீர்குலைக்கும் விதமாக சங்கிகள் சதி செய்து கொண்டிருக்காங்க என்று இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ் ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்பேற்பட்ட ஒரு அமைதி பூங்கா, இதனுடைய உண்மை என்ன, உண்மையிலேயே இது அமைதி பூங்காவா இல்லை அப்படி நம்ம நம்பிட்டு இருக்கோமா என்று சமீபத்தில் நடந்த என்ஐஏனுடைய தேடுதல் வேட்டை, கைது செய்யப்பட்ட தீவிரவாத எலமெண்ட்ஸ் இவங்க எல்லாமே நம்ம பார்த்தோம்னா நம்மை சுற்றி எவ்வளோ பெரிய ஆபத்து நடந்துட்டு இருக்கு. அதுவும் நம்ம கூடயே அன்றாடம் பழகக்கூடியவர்கள் தீவிரவாதத்திற்கு ஆள் சேர்க்கும் வேலையை செய்து கொண்டிருக்காங்க என்பது தெரிய வருகிறது. சமீபத்தில் NIA நாலு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்பிற்கு ஆள் சேர்க்கும் வேலையை செய்திருக்கிறாங்க, மூளை சலவை செய்திருக்காங்க, ஆள் சேர்ப்பு ரெக்ரூட்மெண்ட் டிரைவ்லாம் நடத்திருக்காங்க. இது தொடர்பான ஒரு விரிவான பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்கு NIA. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the National Investigation Agency has arrested four more accused in the Tamil Nadu radicalisation and recruitment case and offshoot case of Coimbatore car bomb case, taking the total arrest to eight in this case so far. அதாவது தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும், ஜமீஷா முபின் ஒரு சூசைட் பாம்பர் எப்படி தீபாவளிக்கு முதல் நாள் ஒரு அட்டாக், ஃபெயில்டு அட்டாக் நடந்தது. கோட்டை ஈஸ்வரன் கோவிலுக்கு அருகே ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கிய கார் அப்படியே வெடித்தது. அதனால அந்த ஒரு திட்டம், ஐஎஸ்ஐஎஸ்னுடைய அந்த திட்டம் தவிடுபடியானது. ஒரு சூசைட் பாம்பர் அந்த இடத்துல செயலிழந்தார். இதுவே அந்த ஸ்பீட் பிரேக்கரில் அந்த கார் ஏறி இறங்காமல் தீபாவளி அன்னைக்கு மார்க்கெட் பிளேஸை டார்கெட் பண்ணி அவங்க அடிச்சிருந்தாங்கன்னா, பாம்பு மட்டும் வெடிச்சிருந்ததுன்னா எவ்வளோ உயிர்கள் போயிருக்கும் நம்மளுடைய இந்த அமைதி பூங்கா, சோகால்டு அமைதி பூங்காவான தமிழ்நாட்டில் இருந்து நினச்சி பாருங்க. இப்போ வரைக்குமே அந்த கேஸில் எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் என்று NIA அறிக்கை விட்டிருக்காங்க. இதனுடைய ஒரு கேஸினுடைய ஒரு ஆஃப் ஷூட்டாக இன்னொரு அங்கமாக இருக்கிறது தமிழ்நாட்டில் ரேடிகலைசேஷன் மற்றும் ரெக்ரூட்மெண்ட் கேஸ். இதையும் ஒரு அங்கமாக இதனுடைய ஆஃப் ஷூட்டாக அந்த கேஸ் எடுத்து எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. அதில் அரபிக் கல்லூரியினுடைய ஒரு முதல்வர் கைது செய்யப்பட்டிருக்காரு. சாதாரணமாக நாங்கள் அரபிக் சொல்லிக் கொடுக்குறோம், ஒரு மொழி பாடம் நடத்துகிறோம் என்ற பெயரில் இங்கு தீவிரவாதத்திற்கு ஆள் சேர்க்கும் வேலையை ஒருவர் செய்திருக்கிறாரு. யாருன்னு பார்த்தோம்னா, இந்த அரெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்களுடைய பேர்லாம் வெளியிட்டிருக்காங்க. The accused persons identified as Ahmad Ali, Jawahar Sadiq, Raja Abdullah and Sheikh Dawood. The four accused had been radicalized by Jameel Basha, the founder of Madras Arabic College, who along with his associates was involved in recruiting gullible youth and subtly infused Salafi Jihadi ideology to them in the guise of imparting Arabic language classes in Tamil Nadu. So Jameel Basha என்பவர் மெட்ராஸ் அரபிக் காலேஜினுடைய நிறுவனர். அவர் அரபிக் சொல்லித்தரோம் என்ற பெயரில் சலாஃபி ஜிஹாதி ஐடியாலஜியை கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் புகுத்தி அந்த இளைஞர்கள், இந்த குறிப்பாக ரொம்ப வல்லரபுளாக இருப்பாங்க, தனித்து விடப்பட்ட, யாரும் ஆதரவற்ற இது போன்ற இளைஞர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்களிடம் இந்த சலாஃபி ஜிஹாதி ஐடியாலஜியை புகுத்தி அவர்களை ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் சேர்க்கும் வேலையை செய்திருக்கிறாரு. இவங்க யாருமே வெளிநாட்டிலேருந்து ஊடுருவவங்க கிடையாது. இவங்க யாருமே இவங்க சோகால்டு பாகிஸ்தானி சிட்டிசன்ஸ் கிடையாது. அனைவருமே தமிழ்நாட்டில் நம்மோடு ஒன்றுக்கொன்னாக மண்ணுக்கு மண்ணாக பழகி இந்த சமூகத்தில் ஒன்றிணைந்தவர்கள். ஸோ சமூகத்தில் ஒன்றிணைந்து நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடியவர்கள் ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் சேர்க்கும் வேலையை செய்துட்டு இருக்காங்க என்று சொன்னால், இதை ரொம்ப நாளாவே எப்பெல்லாம் NIA arrest பண்ணதோ, யாராவது ஒருத்தரை பிக்கப் பண்ணுறாங்கன்னா உடனடியாக அப்பாவி இளைஞர்களை கைது செய்யும் NIA, NIA வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை அச்சுறுத்துகிறது என்றெல்லாம் திரும்ப திரும்ப இங்கே இந்த முற்போக்கு பேசுகிறோம், புரட்சி பேசுகிறோம் என்பவர்கள் சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்போது ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் சேர்க்கும் வேலையை செய்யக்கூடியவரை அரெஸ்ட் பண்ணால் இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க? எதற்காக இதை கேட்குறோம்னா, ஜனநாயகம் ஜனநாயகம் எதற்கேற்றாலும் ஜனநாயகம் தான் நம்முடைய ஆணி வேர், இந்திய அரசமைப்பு சட்டம் தான் எங்களுடைய உயிர் நாதம் என்று சொல்ல சொல்பவர்கள் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. N I A investigations have revealed that the accused had promoted Khilafat ideology and martyrdom through jihad, advocating violence and armed struggle to establish an Islamic state after removing the democratically elected government. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கவிழ்த்துவிட்டு ஒரு கிலாஃபத் ராஜ்யம், ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட்டை நிறுவுவதற்காக உயிர் தியாகம் செய்வதற்காக இளைஞர்களை தூண்டியிருக்காங்க. இப்ப மட்டும் ஜனநாயகம் ஆபத்தில் இல்லையா, democracy in danger, democracy in danger என்று சொல்பவர்கள் யாருமே இன்று வரை இன்று வரை இந்த கேஸ் பத்தி பேசல. தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு பெரிய பேராபத்து, அது ஈஸ்வரன், அந்த கோட்டை ஈஸ்வரன் அருளால் அது தடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்பொழுது வரை அது cylinder blast, கார் வெடிப்பு, கடைசி வரைக்கும் இந்த சூசைட் பாம்பு ஐஎஸ்ஐஎஸ் என்ற வார்த்தை யார் வாயிலும் வரல. இப்பயாவது பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக என்ன உண்மை என்பது மக்களுக்கு தெரிய வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு காலத்துல டிபேட்ல உட்காந்துக்கிட்டு ஜமீஷா முபீன் கேஸ் பீக்கில் இருந்த பொழுது இந்த மாதிரி அந்த ஜமீஷா முபீன் இறந்து போயிட்டார் என்ற கே செய்தியை கேள்விப்பட்டோடனே பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் தொடர்ச்சியாக ப்ரெஷர் போட்டு NIA விசாரணை தேவை, இதில் ஏதோ மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது, இதை மூடி மறைக்கக்கூடாது, தமிழ்நாடு உண்மையாகவே சொர்க்க பூமியாக அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும், ஒரு பேருக்கு மட்டும் இருந்தால் பத்தாது, யாரையுமே அரெஸ்ட் பண்ணாம இது மூ பூசி மொழுகி இது வந்து ஒரு கார் பிளாஸ்ட் தான், இது cylinder blast தான், இதில் விசாரணை பண்ண ஒண்ணுமே இல்லைன்னு கன்க்ளூட் பண்ணி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டிபேட்ல ஒருத்தர் பேசுறாரு, அவர் வந்து உரம் வாங்குவதற்காக அந்த கெமிக்கல்ஸ்லாம் வாங்கிட்டு போயிருக்கலாம், யாருக்கு தெரியும், விவசாயத்திற்கு உரம் வாங்குவதற்கு கூட இதே கெமிக்கல் தான் யூஸ் பண்ணுவாங்க என்ற அளவிற்கு முட்டு கொடுத்திருக்காங்க. இப்போ NIA மட்டும் தீவிரமாக விசாரணை செய்து இதெல்லாம் வெளிக்கொண்டு வராமல் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பாங்க, இவங்க எல்லாருமே சேர்ந்து annamalai சொன்னது பொய் என்று சொல்லியிருப்பாங்க. annamalai தொடர்ச்சியான முயற்சி, அவர் கொடுத்த பிரஷர், இது இந்த கேஸுக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம் எதற்காக என்று இப்போது புரிய வருகிறதா? ஐஎஸ்ஐஎஸ் ஒரு டெரர் மாடியூலை NIA கிராக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரவாதிகளை மூளை முடைக்கலாம், தமிழ்நாடுடைய மூளை முடைக்கெல்லாம் போய் தேடி பிடிச்சி பிக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி N I A had earlier arrested and charge sheeted Jameel Basha and his associates Irshad, Syed Rahman, Mohammed Hussain, who were using the classrooms and social platform to carry out their anti-national radicalization and recruitment activities. இதுக்கு முன்னாடி இந்த நான் சொன்ன பெயர்கள்லாம் NIA அறிக்கையில கிளாஸ் ரூம்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது வகுப்பறையில ராடிக்கல் சிந்தனை, அதாவது தீவிரவாத சிந்தனையை புகுத்துவதற்காக முயற்சிகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இது மாதிரி NIA இப்போ கிடையாது, ரொம்ப நாளாகவே தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் தேர்தல் வேட்டையில் ஈடுபட்டு தீவிரவாத அமைப்புகளோட தொடர்பில் இருக்கிறவங்களை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இன்னுமே நம்ம தமிழ்நாடு அமைதி பூங்கா, அமைதி பூங்கா, அமைதி பூங்கா என்று இங்கே இருக்கக்கூடிய மக்களை நம்ப வைக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் என்ற ஒரு குற்ற உணர்வு இந்த திராவிட மாடல் அரசுக்கு இருப்பதாக தெரியவே இல்லை. ஸோ இவங்கெல்லாம் தான் காரணம். எதற்கென்றால் ஜமீஷா முபீனுக்கு மூளை சலவை செய்து ஜமீஷா முபீன் இந்த கார் குண்டு வெடிப்பை சூசைட் பாம், ஐஇடி பாம் என்று ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. In front of an ancient temple in Coimbatore அப்பேற்பட்ட ஒரு அட்டாக்கை செய்வதற்கு முக்கியமான காரணியாக இருப்பவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்ஐஏனுடைய தேடுதல் வேட்டையில பிடிபட்டு கொண்டே இருக்காங்க. N I A என்ன சொல்லியிருக்காங்கன்னா, N I A is continuing with its investigation as part of its efforts to check radical terror activities against the nation. தொடர்ச்சியாக இந்த கேஸை நாங்கள் விசாரணை செய்து கொண்டே தான் இருப்போம் என்றும் சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பாக annamalai அவர்கள் இந்த கோவை பாஷாவிற்கு ஆதரவாக ஒரு பேரணி சென்றது. அதற்கு பிறகு annamalai அவர்கள் கோவையில் உரையாற்றும் போது ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருப்பார், ஜமீஷா முபின் எப்படி எந்த காட்டில் போய் ட்ரைனிங் எடுத்துட்டு, ரேடிக்கல் ட்ரைனிங், தீவிரவாத ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தார். குறிப்பாக காவல் நிலையங்கள் அவர்களுடைய டார்கெட்டாக இருந்தது, தீவிரவாதிகளுடைய டார்கெட் லிஸ்ட்ல போலீஸ் ஸ்டேஷன்ஸ் இருந்தது என்ற அந்த ஒரு தகவலை அவர் வெளியிட்டிருப்பாரு. அப்போது எவ்வளோ பெரிய ஆபத்து என்று நினைச்சு பாருங்க. நம்மை சுத்தியே தமிழ்நாட்டுக்குள்ளேயே அங்கங்க டைம் பாம்ஸ் மாதிரி அவ்வளோ ரேடிக்கல் எலமெண்ட்ஸ் பதுங்கி இருக்காங்க. இவர்களை கைது செய்யும் போது அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஆதரவாக குரல் கொடுக்கல, பாராட்ட வேணாம், என்னையே ஒன்றுமே பண்ண வேணாம், அகெயின்ஸ்டாக குரல் கொடுக்காம இருக்கலாம்ல. ஆஹா, என்னையே அப்பாவி மக்களை முடக்குகிறது, அப்பாவி இளைஞர்களை அச்சுறுத்துகிறது, ஐயகோ இது மனித மனிதாபிமானத்துக்கு எதிரான செயல், மனிதநேயமே கிடையாது உங்களுக்கு, N I A கிட்ட ஆதாரம் இருக்கா? ஆமாம், N I A ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் பொதுவெளியில் வச்சுட்டு அப்புறம் அரெஸ்ட் பண்ணோம்னா எல்லா தீவிரவாதிகளையும் சுதாரிச்சுட்டு அவங்கவங்க எஸ்கேப் போயிருவாங்க. இந்த டெரர் சிம்பதைசர்ஸ் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்களும் மனிதர்கள் தான் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். அப்படியே டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் நடந்தாலுமே இல்லை அது டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி கிடையாது என்று விசாரணைக்கு முன்பதா முன்னதாகவே அது வந்து ஒரு கார் பிளாஸ்ட், cylinder blast என்று முட்டு கொடுக்க ஒரு கூட்டம். தீவிரவாதிகளை விட இவர்கள் தான் மிக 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 ஆபத்தானவர்கள். ஏன்னால் தேசிய பாதுகாப்பை தாண்டி ஒன்று கிடையவே கிடையாது. அதை விட முக்கியம் என்னங்க இருக்க முடியும்? நீங்களும் நானும் இப்போ சந்தோஷமா இருக்கோம்னா இந்த தேசம் பாதுகாப்பாக இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கையில இருக்கும். அந்த பாதுகாப்பை உறுதி செய்வது இங்க இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகள், இராணுவம், காவல்துறை என்று அனைத்துமே சேர்ந்துதான். அப்பேற்பட்ட ஒரு விசாரணை அமைப்பு யாரையோ கைது செய்கிறது என்றால் ஒரு முகாந்திரம், ஒரு பிரைமா ஃபேசி இல்லாமல் அரெஸ்ட் பண்ணவே முடியாது. அரெஸ்ட் பண்ணி இவ்வளோ நாள் கழிச்சு N I A ஒவ்வொரு ஆதாரமாக வெளியிட்டு இருக்கு. ஜமீஷா முபின் பற்றி, ஒட்டுமொத்தமாக இந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் பற்றி, தமிழ்நாட்டுக்குரிய ரேடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் சென்டர்ஸ் பற்றி, எப்படி வகுப்பறைகளையும் கல்லூரிகளையும் அரபிக் காலேஜ் போன்ற கல்லூரிகளில் அரபிக் சொல்லித்தரோம் என்ற பெயரில் ரேடிக்கல் சிந்தனை, தீவிரவாத ரெக்ரூட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க என்று வெளியிட்ட பிறகும் இன்று வரை இதையும் மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும், இதை பற்றி பேசாத ஒரு கூட்டம் இருக்கும். இந்த அறிக்கையை வெளியிட்ட பிறகும் என்னையே எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும். அவர்களெல்லாம் திருத்த முடியாது. மக்களாகிய நாம் தான் விழிப்போடு இருக்க வேண்டும். இது போன்ற செயலில் ஈடுபவர்களுக்கு தகுந்த தண்டனையை விசாரணை அமைப்புகள் பெற்றுக் கொடுக்கும்போது நாம் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும். ஏன்னா நேஷனல் செக்யூரிட்டி அதான் நமக்கு most important, more than anything else. அதில் நோ காம்ப்ரமைஸ் என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ஸோ மேலும் இந்த கேஸில் நிறையா முடிச்சுகள் அவிழ்க்கப்படவிருக்கின்றன. இப்போ தான் என்ஐஏனுடைய விசாரணையில் இன்னும் நிறையா நாங்கள் விசாரிக்க போகிறோம், வெளிக்கொண்டு வர போகிறோம் என்று சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து NIA விசாரணையில் தெரிய வருகிறது என்று பார்ப்போம். அடுத்து யாராவது வந்து உங்கள்கிட்ட திமுக ஆட்சியில் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஒரே ஒரு எக்ஸாம்பிள் அவங்களுக்கு ஷேர் பண்ணாங்க, எடுத்து காட்டுங்க. இதுதான் உங்க அமைதி பூங்காவா? உண்மையிலேயே இது அமைதி பூங்கா என்று நீங்கள் நீங்களும் நம்புறீங்களா? இல்லைன்னா மக்களை அவ்வளோ முட்டாள் நினைச்சிங்களா என்று ஒரே ஒரு கேள்வி மட்டும் அவங்கள்ட்ட கேளுங்க. அதற்கு என்ன பதில் சொல்றாங்க என்று பார்ப்போம். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.